அண்ணே மூணாவது மாடு இன்னும் வரலையா? கொஞ்சம் என்னன்னு பார்த்து சீக்கிரம் வாங்கண்ணே.
ஏய்
நம்பர் 3 மாட்டு நம்பர் 3 வரணும் என்று வரவேற்கின்றோம்.
போய்க்க போய்க்க மாடு கூட வருது. போய்க்க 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 கூட தான் வருது மாடு. போய்க்க போய்க்குமா போய்க்க போய்க்க நீ புறக்கோட்டு போயிட்டே இரு.
கோட்டை பெரிய கருப்பர்களை 18 ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாநகர நெப்போலியன் நினைவாக ஆர்.என். பிரபுராமன். மூன்றாவதாக பைக் கூட என்ன வேணும் உனக்கு? வாங்கியா இங்க பைக் வரீங்களா இல்லையா? அப்புறம் மாணவர்கள் போகணும். அவ்வளோ சொல்று. மூன்றாவதாக வெள்ளாட்டு மங்கலம்
போய்க்க போய்க்க.
ஆரோக்கியா துளசி ஆதித்யா துளசி பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா பிரதர். முதலாவதாக தேனி மாவட்டம் அண்ணாநகர் கருப்பசாமி சரவணன் கூகனூர் 18ஆம் படி பெரிய கருப்பரவர்களுடைய தற்பொழுது இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சேராடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக வளைவுற
ம் ஏ போச்சியா.
வண்டி ரெண்டு செட்டா
ஸோ ஒரு பொம்பளை வந்து அடிச்சிருச்சியா மாடு.
வண்டி இருக்கு எல்லாரும்
அங்கிட்டு பார்த்துட்டு நிற்கிதியா?
12 மணி வரைக்கும் பந்தயம் நடக்கும்.
இருந்துருக்கு நேருக்கு நேரம் அடிச்சு.
முதலாவதாக தேனி மாவட்டம் அண்ணாநகர் கருப்பசாமி கூகனூர் 18ஆம் படி பெரிய கருப்பர். 29 வண்டிகள் வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, கோசிக்கிறாம எல்லாரும் முடியா வந்துருங்க. முன்னாடி வந்து பந்தயத்தை பார்த்துட்டே வந்துருங்க. மாடு இது 2 செட்டியா, அடுத்து ஒரு 3 செட்டு இருக்கியா, அதுக்கடுத்து குதிரை இருக்கு. நீ அங்கனே நின்று 12 மணி வரைக்கும் போயிடாத. தேனி மாவட்டம் பைக்கு கவனம், பைக்கு கவனம்.
போய்க்க போய்க்கதான்.
போச்சியா
கார் போட்டும், கார் போட்டும். வீடியோ வாங்க, வீடியோ ஏறி வாங்க,
ஐயா ஏன் நிற்கிட்டு வரீங்க?
முன்னாடி வந்துருங்க. லாரி எல்லாம் அங்கேயே ஒதுக்கியா வளைவுல. முத மாடு தேனி மாவட்டம்.
எல்லாம் உழுந்து ஓட்டியா?
மாடு யாரும் பிடிக்காத, லாரி கிடக்கு. சூர்யா மாட்டை வரிசை கட்டுப்பா.
எங்க நிற்கிது வண்டி?
வண்டி கிடக்கு, எல்லாம் வரிசை கட்டுங்க.
இந்த வளைவுல மாடு வர்றது தெரியாதயா?
வரிசையா கிடக்கு வண்டி கிடக்கு. கவனம். ரெண்டு செட்டு panthayam, இன்னொரு செட்டு panthayam இருக்கு. முதலாவதாக தேனி மாவட்டம் அண்ணா நகர் கருப்பசாமி கோவனூர் 18ஆம் படி பெரிய கருப்பர்.
போயிடுச்சு.
கண்ட பாரு அந்த கண்டை.
வந்து வெயிட்டுக்கா
தற்பொழுது இரண்டாவதாக தேவர்குடி செந்தில் KR பொன்வண்ணனார்.
வண்டி அளவு ஓட்டுன மாதிரிலாம் இருக்காங்க.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SAR மோகன் சாமி குமார்.
போய்ங்க போய்ங்க
நான்காவதாக கானாடு காத்தான் கருவி ஐயனார் அறந்தை PMRC. Car போட்டு விரசு மட்டும் ஓட்டிக்கங்க, எல்லாம் யாரும் மறைச்சுக்கிறாரியா?
போய்க்க போய்க்க போய்க்க.
பயங்கர கலையா
போட்டு வாங்க. தற்பொழுது முதலாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்ஸ் கார் போட்டு பைக் போங்க, பைக் போங்க, மாடு கூட ஒரு பைக் போ, பைக் போங்க, சைடுல போற பைக் போங்க, முன்னாடி போங்க, பாத்துக்கா முன்னாடி
இடத்து மாடு எதுன்னு இடத்து மாடு எதுன்னு சொல்லு பாப்போம்.
தெரியலையே.
போங்க.
துணை காட்ட தெரியும் முன்னாடி
இரண்டாவதாக தேவர்கொடி செந்தில், மூன்றாவதாக தேனி மாவட்டம் அண்ணா நகர், நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம், ஐந்தாவதாக கானாடு காத்தான், ஆறாவதாக
எவ்வளோ கூட
யாருக்கு விட்டுது அங்கே விடு. என்ன கட்டு
தற்பொழுது ஐந்தாவதாக அறந்தை PMRC Kottaipattinam KK travel car போட்டு லேசா போங்க.
இங்கே பாட்டுக்கு பயங்கரம்.
அண்ணனுக்கு பக்கத்துயா
வண்டி இன்னொரு செட்டு panthayam இருக்கு. எல்லாரும் நின்னுக்காங்க.
ஆட்டு
அம்மா டிம்மா.
ஆட்டு
இருங்க இருங்க.
என்ன அவ்வளோதானே?
அந்த பின்னாடி வர அப்படின்னா அந்த பையன் தான் அடிச்சது.
வரீங்களா?
போய்க்க.
மனசு
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
எப்படி ஓட்டுறீங்க?
இருங்க இருங்க, மாடு மாறுது. இது பாலாட்டா ஜாயிண்ட்டு.
பிராந்தினி தேவர்குடி செந்தில்நாதன். நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். ஐந்தாவதாக கானாடு காத்தான் கருவி ஐயனார் RK Arunambalam. ஆறாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அக்னி பிளாக். முன்னாடி வந்திருக்க மாப்பிள்ள நம்ம வண்டியை வந்து காலி இலக்குல தூக்கிறோம்னா புறமாடு பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்.
போங்க போங்க முன்னாடி போங்க.
இரண்டாவதாக கோட்டை பதினொன்றாம் KK travel Aranthai PM ஆசி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். ஐந்தாவதாக கர்நாடகா காத்தான். ஆறாவதாக கருப்பூர். ஏழாவதாக தேனி மாவட்டம் அண்ணாநகர். மொத்தம் 29 வண்டிகள், 2 சுற்று பந்தயம். மாப்பிள்ள நல்லா இருக்கும் டிரைவர் மாப்பிள்ள உன் போனை கட் பண்ணு. அதான் கரடி ஒரு ஆம்புலன்ஸ் வச்சுக்கிட்டே நிக்கிறான் காலையில இருந்து. முதமாடு பூந்தோட்டம் ஐயப்பன் கோட்டைப்பட்டினம் KK travel. மூன்றாவதாக பிராந்தினி தேவர்கொடி செந்தில்நாதன். நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். ஐந்தாவதாக கானாடு காத்தான் கருவி ஐயனார் RK Arun Ambalam. ஆறாவதாக கரசூர் வீரையா சேர்வை மணி அக்கினி பிளாக் புத்தனூர் பி சுதாகரன்.
என்னம்மா எத்தனை வண்டி?
சோடி இருக்கு, அது இல்லாம குதிரை இருக்கு. 12 மணி வரைக்கும் பந்தயம் நடக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் வீட்டுக்கு போக கூடாது.
ஏய் இதுவே சின்ன மாடு தானேப்பா, நடு மாடு சொல்கிறாப்ல.
12 மணி வரைக்கும் பந்தயம் இருக்கு. கார் போட்டு, கார் போட்டு மாப்பிள, கார் போட்டு, கார் போட்டு கொண்டு போக மாப்பிள்ள வந்து போன புடுங்குங்க யாராவது.
போய் போய் ஐயோ ஐயோ. அது சரி.
முதலாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். கொடி வந்து நம்ம ஆமா நமக்கு இந்த ஆர்ச்சிகளை விட்டுருக்காப்ல.
அண்ணா நீங்கள் ஓட்டுங்கண்ணா, அடுத்த கிழமாச்சும் மதுரைக்கு வந்திருக்க.
எல்லாம் வரிசை கட்டிக்கங்க, மாட்டை வரிசை கட்டி போங்கயா.
போய் போய்யா. எங்கேயா இருக்கு பொருள்? பொருள் வேணுமா? அது வாங்கி போடலாம் வாங்க.
எல்லாருமே
ஐயா அண்ணனுக்கு ஆடியன்ஸ் அவரு.
கொடித்திருப்ப ஆளை பாரு, கொடித்திருப்ப ஆளை பாரு.
சரி
போச்சியா எங்க மாப்பிள்ளை கொடி திருப்ப வேட்டியை மடிச்சு கட்டிட்டு
இங்கிட்டு பாருங்க, கால் மேல வருது. வெயிட்டா வெயிட்டு விடாம இறங்கி ஓடிடும்டா. போச்சியா. ஏய் ஏய் வர்றா டவுசரு.
ஏய் தள்ளியா இங்கிட்டு பாடுறா.
என்னடா அது டவுசரை பிடிச்சி பண்ற இந்த வேலை?
இங்கேரியா இங்கேரியா.
அங்க பாருங்க தா கேட்டா
யார்
என்னடா நான் சுட்டான் அப்படி பண்றாரு? அண்ணா நேரம் என்ன ஆயிருப்பியா?
மாடு வர்றது கூட தெரியலையா?
காலு இருக்கணும்.
தலை நேரம் ஓட்டிச்சிருக்குமே. மாப்பிள்ளை நீ ஒன்னே விடாங்க. ஓட்டியா ஓட்டியா. ஏ பைக் மாடியா ஓட்டியா. இறங்கி ஒரு 4 வண்டி அடிக்க சார், எல்லாம் ஓடிடுவாங்க.
இருங்க பார்த்தா
இல்ல பையன்
ஏறி வளைங்க, பெண்டு தான் ஏறி வளைங்க. வளைச்சு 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 வளைச்சுங்க. போ போ.
என்ன சொல்றியப்பா? என்ன சொல்றியப்பா? நீ போன முன்னாடி. முதலாவதாக பூந்தோட்டம், இரண்டாவதாக அறந்தை பி எம் ஆசிக், மூன்றாவதாக மணப்பூர் வீரையா சேர்வை
தண்ணி போச்சுப்பா.
ஆ
நினைவாக அருணம்பரம், ஐந்தாவதாக பள்ளத்திற்கு
போங்க போங்க, முன்னாடி போயிட்டு வாங்க.
முதலாவதாக அறந்தாங்கி பி எம் ஆசிக்.
போச்சு கவுத்து முடியலதா, கவுத்து முடியலதா. ஐயோ
தண்ணி காலி பண்ணிக்கிட்டே வருதுப்பா.
பிள்ளை நினைவாக கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். மூன்றாவதாக கானாடு காத்தான் கருவி ஐயனார் RK Arun அம்பலம். நான்காவதாக வெள்ளாட்டு மங்கலமா கருப்பூர் வீரையா சேர்வையா? வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா ஆதித்யா துளசி வல்லத்தி வயல் ஆசை.
போய்க்குங்க போய்க்குங்கம்மா.
முதலாவதாக பூந்தோட்டம், இரண்டாவதாக
அத்தா உங்களை நம்பி நான் உட்காந்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
மூன்றாவதாக RK Arunambalam.
நாடு தான் இருக்கேன். இந்த கம்பெனி என்ன பண்றீங்க?
நான்காவதாக பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் தருண் விஸ்வா பிரதர்
உங்க கம்பெனி சைக்கிள் இல்ல விழுத்தா.
இந்த மாதிரி
ஆதித்யா துளசி.
உங்க கம்பெனி தப்பா நான் என்ன படம் லப்பர் பந்து படம் பாருங்க. வாடகைக்கு வாடகைக்கு வாடகை
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்ஸ் அவர்களுடைய ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலிங்கம் அவர்கள் குருவேசம் குதிரபாண்டியன்.
அதையும் தாண்டி நிப்பாட்டிருக்கலாமாப்பா? அதையும் எடுத்து எடிட் பண்ணி நிப்பாட்டு நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
வீட்டு அடிக்கா
நீ நிப்பாட்டு நிப்பா, நான் பார்த்துக்கிறேன். நான் பிடிச்சிருவேன் தவிர. ஐயோ
ரஹீம் இருக்காப்லே, ரஹீம் பாய் ஒரு நாளும் இதே தலையில இருக்கு. சாப்பாடு இந்தியா படம் சொல்றிய.
அந்த குரூப்ல இருக்க முடியாது அவரு. மெதுவா போங்க மெதுவா போங்க.
தற்பொழுது மூன்றாவதாக கானாடு காத்தான் கருவி ஐயனார் RK Arunambalam. நான்காவதாக பள்ளத்தி வயலா ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்.
இருங்க இருங்க, மெதுவா போங்க மெதுவா போங்க. போய் போய். சீட்டுலாம் போச்சா? நான் தான் சொன்னேன் கேட்கல. நீங்க
நினைவாக அசோக் பிரதர்ஸ் அவர்களுடைய
சொன்னா கேட்க மாட்டீங்களே.
நீ ரொம்ப கேவலமாக
இரண்டாவதாக அறந்தாங்கி PM Ashiq.
இங்க வந்துட்டியா? அப்படின்னு
தலைவி ஐயனார் RK Arun அம்பலம்.
இங்க வந்துட்டியா?
நல்லா ஏறி வந்திருக்க பைக்கு நல்லா உருவாந்துருக்கு முன்னாடி.
அபிசோ இன்று
முதலாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்ஸ் அவர்களுடைய மாள்.
பெயர் சொல்ல விரும்பாத
இரண்டாவதாக அறந்தாங்கி PM ஆசி கோட்டை பட்டினம் JK travel.
வீடியோக்களை டிக்டாக்கில் பார்த்து
விடுங்க விடுங்க, மொதல் மாடை விடுங்க. ரெண்டாம் மாடு நிற்போம்.
முதலாவது பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக்
ஓகே, அப்படியே வைங்க.
ரொம்ப கிட்ட கூட போட்டாங்க.
பிரதர்ஸ் அவர்களுடைய மாள். நேற்று நைட்டில இருந்து மாட்டிட்டு கிடக்கிறேன். இரண்டாவதாக PM ஆசி கோட்டை பட்டினம் AK travel.
பின்னாடி தான் ஓட்டு, சரியான ஓட்டம் இருக்கு. ஆ
மாடு வந்து ரெண்டு மாடு தனியா.
டர்னிங்கா
முதலாவது பூந்தோட்டம்.
இதோ எங்கே எங்கே போறியா, எங்கே போறியா? அந்த ஓத்தில் வைங்க. ஓட்டு கடுமையாக இருக்கு. பச்சை துண்டு பாலா உழைப்பை பாருங்க தா, என்னம்மா வராங்க பாருங்க, உழைப்பை பாருங்க. போங்க போங்க, முன்னாடி போங்க. முதல் மாடு தனியாக ஆயிடுச்சு. ஆ பூந்தோட்டம் ஓட்டை பாருங்க, வச்சு பார்க்காத ஓட்டுப்பா.
ஓட்டி வருகின்ற சாரதி மாநிலங்காரதி முருகேசன் சுந்தரபாண்டிய. இரண்டாவதாக காலாடி காத்தானா அறந்தாங்கி மாநிலங்கா.
இரண்டாவது படத்துக்கு கடுமையான போராட்டங்க. நாலு வண்டி கடுமையான போராட்டம்.
கைலாசல வந்து
மாடு ஓட்டுறாய்.
ஆசைகளை பாருங்க, இறங்கி இறங்கி உழைக்கிறாங்க.
அனுப்பிட்டீங்கன்னா பரிசு தர மாட்டோம், பரிசு அறிவிக்க மாட்டோம். பிறகு மட்டும்தான் ஓட்டிக்கிறேன்.
கயத்துல பச்சை துண்டு பாலாத்தா நெருப்பு பறக்கு. ஓட்டு உழைப்பு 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 சாரதி எல்லாம் உழைப்பு. அங்க பாருங்க உழைப்பை பாருங்க. அங்கிருந்து ஒடியாந்துட்டு இருக்காவ்லப்பா.
முதலாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்ஸ் அவர்களுடைய மார். இரண்டாவதாக அறந்தாங்கி பி எம் ஆசி கோட்டை பட்டினம் கோட்டை டிராவல்ஸ் அவர்களுடைய மார்.
லைட்டா போங்க, லைட்டா போய்ங்க.
மூன்றாவதாக கானாடு காத்தானா பச்சைத்துண்டு பாலாவை எங்கே பார்ப்போம்.
ஏன்னா வேணாம் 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 ஐயா. எல்லா சாமி உழைப்பு வாங்க வா. ஓட்டை பாரு, வச்சு பார்க்காத ஓட்டு. ஆ வச்சு பார்க்காத ஓட்டு.
2 3 4 5 5 வண்டி ஒன்னா வருது.
நான் பூச்சறேன், நீ மெதுவாக போட்டு ஸ்லோ பண்ணிக்க. ஏ போய்க்க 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 போய்க்க.
ஓரமா இல்ல.